வணக்கம். Makkal ullam YouTube channel நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். ஒரு தர்மம் யாருக்கும் செய்ய முடியல அப்படின்றத ஒரு சின்ன கருத்து சொல்கிறேங்க. அனைவரும் கேளுங்க, கேட்டுட்டு அத்தனை பேருக்கு அனுப்புங்க. ஏன்னா இது வந்து நல்ல கருத்து தான் நான் சொல்கிறேன். அது அத்தனை பேரும் போச்சுன்னா விழிப்புணர்வு ஏற்படும். இல்லைன்னா கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டப்படுறோம் நம்ம. எத்தனை பேர் நம்மளை ஏமாத்துறாங்க தெரியுங்களா? அதனால் தயவுசெய்து யாரிடம் ஏமாறாமல் இருப்பதற்கு ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்கிறேன், கேளுங்க. நன்றி. அதாவதுங்க, தர்மம் செய்யக்கூட இப்போ தடையாகி போச்சு. ஏன்னா அந்த தர்மம் வந்து செய்கிறவங்களை வந்து எப்படி கவர் பண்ணலாம், எப்படி ஏமாற்றலாம் அப்படின்ட்டு நூதன முறையில் அவங்க வந்து மாறிட்டாங்க. யார்? தமிழர்கள் தான். நிறைய பேர் தமிழர்கள் தான். ஒழுங்காக வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்க மாட்றான். தமிழ் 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 சொல்லிட்டு தமிழ் வந்து ஏமாத்துக்காரனாக இருக்கான். நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். எப்படின்னா, நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் வந்து உழைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு பொய், அதாவது நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி என்னுடைய பர்ஸை அடிச்சிட்டாங்க, அதில் சம்பள காசு வச்சுருந்தேன், அப்படியே போயிடுச்சு, கார்டெல்லாம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் இப்போது எப்படி இப்போ வீட்டுக்கு போகிறதா தெரியல, எந்த முகத்தோட போகிறது தெரியல சார், உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமா, இந்த மாதம் பொழப்பு எப்படி ஓடுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்கும்போது சில பேர் அப்படியே என்னடா அது பர்ஸே தொலைச்சிட்டான், எனக்கு 2 பசங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லுவான். அது அந்த தர்மம் செய்கிறவங்களுக்கு தெரியாது. சில பேர் இறக்கப்பட்டு இந்தாப்பா ஒரு 1000 ருபீஸ் கொடுத்துருவாங்க. அதை வாங்கிடுவான். வாங்கிட்டு thanks sir, thanks sir. அதாவது அவன் செல் நம்பர் உடனே ஒரு நம்பிக்கையாக ஒரு செல் நம்பர் கொடுப்பான். சார் இதுதான் சார் என்னோடய செல் நம்பரு, நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த சம்பளம் வரும்போது நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை ஒரு செல் நம்பர் கொடுப்பான். அதை நம்ம வாங்கிட்டு நம்பிக்கை கொடுத்துட்றோம். அப்புறம் ஒரு சில பேர் என்ன பண்ணுவான், சார் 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 போலீஸ் வந்து என்னுடைய டூ வீலரை மாட்டிக்கிட்டாங்க, ஸ்கூல்லேருந்து வந்த குழந்தை வேறு நான் வச்சுருக்கேன், நான் போய்ட்டு அவசரத்தில் யாராச்சும் ஹெல்ப்பு கேட்கலாம், என்கிட்ட பணம் இல்லை, அதனால் கொஞ்சம் எனக்கு விட்டுட்டு அங்கே குழந்தையோடு விட்டுட்டு வந்துட்டேன் வண்டி அங்கேயே போலீஸ்கார்கிட்ட, எனக்கு கூகுள் பே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பான்.
இல்லை இல்லை சார், இல்லை சார், நான் உங்களுக்கு கூகுள் பண்ணுறேன், பே பண்ணுறேன், நீங்கள் காசு கொடுக்க முடியுமான்னு கேட்பான். சரின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது, சார் சார் என்கிட்ட பணம் இல்லை, என் மிஸ்ஸஸ்கிட்ட போட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு சும்மாச்சும் பேசிவிட்டு என்ன ஆச்சுன்னா அந்த போட்டுறேன் அந்த போட்டுறேன் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவான். சார் குழந்தை என்ன பண்ணுறது தெரியல சார், இவ வேறு லேட் பண்ணுறா, டென்ஷனாக இருக்குது, என் நம்பர் நோட் பண்ணிங்க சார், இதான் சார் என் நம்பரு, நான் குழந்தைய போய்ட்டு முதல்ல கூட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ருபீஸ் மட்டும் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பான். நீங்கள் குழந்தை அப்படின்னோடனே மனசு இறங்கிடுவீங்க. அதை ஆளை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறான் அவன். கொஞ்சம் ஒரு ஏஜ் உள்ள பர்சனாக பார்க்குறான். அவங்களுக்கு வந்து பேரம்பேத்திலாம் இருக்கும், அதனால் அவர் வந்து சொன்ன இந்த மாதிரி ஏமாத்தினா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறான். அதை மாதிரி 1000 ரூபா வாங்கிட்டு போயிடலாம். இதெல்லாம் வந்து தர்மம் செய்கிறதுக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய நிலைமை கொண்டு வைக்கிறானுங்க. உங்களுக்கு வெக்கமாக இல்லை? இப்போ ஒன்றும் இல்லைப்பா, கோயம்பேட்டில் போயிட்டு அங்கே கீழே இருக்க இந்த காய்கறியெல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து ஓரமாக விற்றா கூட ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா நல்லா சுத்தமாக கீழே நல்ல நல்ல காய்கறியெல்லாம் போட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி உன்ட்ட தான் பைசா இல்லைன்றிய, உன்ட்ட இருக்கும். இதில் ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட 1000 ரூபான்னா ஒரு 20-30 பேர் ஏமாற்ற மாட்டியா என்ன? அப்படின்னா 1000 ரூபான்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? 3000 ரூபா ஆச்சு. 10 பேர்னா எவ்வளோ ஆச்சு? 10,000 ரூபா. நீ வந்து ஒரு அரசியல்வாதி. இப்போ அரசியல்வாதெல்லாம் நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. அது மாதிரி அரசியல்வாதின்னு இது ஒரு புது அரசியலாக இருக்குது. ஏமாத்தியவன் போயிட்டு நீ வந்து எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறியோ. ஆனால் இந்த தர்மத்தை ஏமாத்தாதீங்க தயவுசெய்து. தர்மம் உங்களை ஒன்றும் இல்லாமல் விட்டுரும். இன்னைக்கு ஏமாற்றிட்டு நீ வந்து போயிடலாம் ஜாலியாக, கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கலாம். நான் இறக்க குணம் உள்ளவங்ககிட்ட போய் ஏமாற்றி வாங்கி வச்சுக்கலாம். அவங்க சாபம் இருக்கு இல்லையா, விடாது. ரொம்ப நாளாக வாழ மாட்டே நீ, கண்டிப்பாக வாழ மாட்டேன். ஏன்னா நீ நல்லவனாக தான் வாழலாம். இந்த மாதிரி ஏமாத்துக்காரெல்லாம் வாழவே கூடாதுங்க, தயவு செஞ்சு வாழக்கூடாது. நான் சாபம் விட்றேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இவனால் இப்போ இன்னைக்கு ஏமாத்துறான், நாளைக்கு சட்டப்பையை பிடுங்கி உள்ளே இருந்து கூட எடுத்துகிட்டு போயிடுவான். அவனுக்கு கலெக்ஷன் வரலன்னா இப்போ கடை உள்ள போது கல்லா உள்ளேருந்து கூட எடுத்துகிட்டு ஓடிடுவான். இது மாதிரி செயல்பாடுகள்லாம் அவனுக்கு வர காரணம் அந்த சோம்பேறித்தனம், அவங்க அப்பா அம்மா வளர்ப்பு, உண்மையாக உழைக்கணும் பண்ணணுன்ட்டு அந்த இது கிடையாது. ஆனால் பேசுகிறத பார்த்தா பயங்கரமாக பேசுவான். இந்த நடிப்பு, இந்த தர்மம் கேட்குற நடிப்பு இருக்குல்ல, கேவலமாக இருக்கும். என்ன கேவலமாக அப்படியே நம்பிடுவோம் நம்ம, ஆஹா ஐயோ உண்மைதான்டா அப்படின்ட்டு. அதனால் அத்தனை பேரும் விழிப்புணர்வோடு இருங்க. இந்த மாதிரி தர்மம் பார்த்து செய்யணும் இனிமேட்டு. அது விசாரித்து அப்படி தான் நீ நான் பணம் தரேன், உனக்கு எனக்கு ஏதாச்சும் அத்தாட்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆதார் கார்டாச்சும் வாங்கி வச்சுக்கணும். ஆதார் கார்டு வாங்கி வச்சா கூட டூப்ளிகேட் ஆதார் கார்டு போட்டுருவான், அவன் கிரிமினல் தானே. அதனால் தமிழ் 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 தமிழ்னு சொல்லிட்டு தமிழர்களை வந்து உழைக்க விடாமல் இந்த மாதிரி உருவாகியிருக்காங்க.
என்ன தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்தாதீங்கப்பா. திருவள்ளுவர்லாம் பாவம், என்ன அவர் தமிழ் திருக்குறள்லாம் எழுதி என்ன பிரயோஜனம்? தப்பு தானே. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மக்களே, விழிப்புணர்வோடு இருங்க. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக சாப்பிட்ணும். இது திருட்டு செயலை விட மோசமான செயல், நம்பிக்கை துரோகம். என்ன இதனால் தர்மம் செய்கிறது கூட மக்களுக்கு மனசு வராது. தர்மத்தை அழிக்கும் செயல். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தயவுசெய்து மக்களை விழிப்புணர்வு இருங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை போட சொல்லுவாங்க. இவனுங்க அந்த பாத்திரத்தையே உருவாக்கிறானுங்க அந்த நடிப்பு மூலயமா. அது ஏமாந்து நம்ம பணத்தை கொடுத்துட்றோம். தயவுசெய்து கேர்ஃபுல்லாக இருங்க. இது மாதிரி ஆளுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே கொடுக்காதீங்க, எதுவுமே கொடுக்காதீங்க. வேணாப்பா அந்த ஓரமாக ரோட்டில் உட்காரு, என்ன யாரும் 5 10 போடுவாங்க, நீ கலெக்ஷன் பண்ணிட்டு போயா, நீ இப்படி கேட்குறத அப்படி கேளு அப்படி சொல்லிட்டு அவனை அசிங்கப்படுத்தி அனுப்புங்க. இல்லைன்னா ரொம்ப பண்ணானாக்கா கிட்ட சேர்க்காதீங்க. போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை ஃபோட்டோ எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்ருங்க. இல்லை அவன்கிட்ட காமிங்க, நான் ஃபோட்டோ எடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், வெளியே போடான்னு திருத்தி விடுங்க. நீங்கள் வெளியே போடான்னு திருத்தி விட்டா இன்னும் எத்தனை பேர் ஏமாற்றணும்? ஒன்றும் புரியலப்பா. தமிழனே இப்படி செய்யும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. மக்களே, விழிப்புணர்வோடு இருங்க. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் உதவி செய்யாதீங்க, ஏமாந்து போகாதீங்க. இந்த மாதிரி ஆளுக்கு ஏமாந்து போகிறது இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப கொடுமையான செயலாக இருக்கும். நன்றி நன்றி. ஆகையால் விழிப்போடு இருப்போம்.